அண்ணே, மதுரை வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
தம்பி, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குப்பா.
அண்ணா, நல்ல சாங்ஸாக போடுங்கண்ணா, மோனிகா பாட்டு போடுங்க.
தம்பி, நான் பாட்டு போடலப்பா, பின்னாடி தான்ப்பா போட்டுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் சொல்றீங்களா?
ஓ அப்படியா, அப்போ நீங்கள் போடலையா? சரி ஓகே. அண்ணா, எங்கள் பெரியம்மா வந்து காஃபி ஷாப் வந்தால் நிறுத்த சொன்னாங்க, நிறுத்திடுங்க.
ஆ சரி தம்பி, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும் காஃபி ஷாப், நிறுத்துறேன். டேய் விஷாலு, என்னடா ஆளு தூங்கிருச்சு? ஆமாம், நான் பேசிட்டு இருக்கும்போது தூங்கி தூங்கி வளைஞ்சிட்டு இருந்தா, ஒழுங்கா தூங்குன்னு சொல்லிட்டேன்.
அண்ணா அண்ணா.
யாரா அது? ஹலோ குட்டி, எங்களை நீ அண்ணான்னு கூப்பிடக்கூடாது, மாமான் தான் கூப்பிடணும், ஓகேவா? உன் நேம் என்ன?
ஏனேமா ஆதி.
சொல்லாதி, ஏதாச்சும் வேணுமா?
அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணா, எதுக்கு உங்களை மாமான்னு கூப்பிட சொல்றீங்க?
ஏன்னா உங்கள் அக்காங்கெல்லாம் கல்யாணம் பண்ண போகிறவங்கள மாமான் தாண்டா கூப்பிடணும், அதனால தான்.
யாரு, எந்த அக்காங்க?
ஆதி அவன் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கான். என்ன சொல்லு, ஏதோ கேட்க வந்த?
ஹலோ ப்ரோ, நீங்க கலாய்க்கிறதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
என்ன ஆதி, ரொம்ப கோவலாம் படுவ போல இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க தான் சாங்ஸ் போடுறீங்களா? எல்லாருமே தூங்கி தூங்கி வலிக்கிறாங்க. இங்க பாருங்க, எங்க அக்கா கூட தூங்கிட்டாங்க. நல்ல சாங்ஸா போடுங்க.
ஏய், சாங்ஸை பற்றிலாம் உனக்கு என்னடா தெரியும்?
மோனிகா பாட்டு போட போறீங்களா இல்லையா?
ஏய் விஷாலு, நம்ம குட்டி மச்சான் சரியான ஆளாக தான் இருக்கான். ஆமாண்டா. சரிடா, நான் பாட்டு போடுறேன், நீ ஆடுறியா?
இந்த பாட்டை போடுங்க, என்னோட ஆட்டத்தை அதுக்கு அப்புறம் பார்ப்பீங்க.
டேய் போடுறா பாட்டை.
எப்படி என்னோட ஆட்டம்?
ஏய், பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லைடா மச்சான், செமடா.
Thank you மாம்சே.
Super super.
அப்புறம் மாம்சே, பெரியம்மா வந்துட்டு காஃபி குடிக்க கூப்பிட்டாங்க, வாங்க போலாம்.
சூப்பர்டா சூப்பர்டா, டான்ஸு நல்லா இருந்துச்சு. அப்படியா, சரி வா வா போகலாம்.
யாருக்கிட்ட? இந்த ஆதி கிட்டயா?
ஏய், நம்ம குட்டி மச்சான் சரியான காமெடி பீஸுடா. ஆமாடா மாப்பிள்ள. சரி வாடா, காஃபி குடிக்க கூப்பிட்டாங்க, போகலாம். எல்லாம் ஆர்த்தி எழுப்புடா. வேண்டாம் வேண்டாம், அவங்க அக்கா எழுப்பிக்கட்டும். ஆண்டி வேற வராங்க பாரு.
முன்னாடி இவ தூங்கிட்டாளா?
ஆமாம்மா, பேசிட்டே இருந்தா அப்படியே தூங்கிட்டா. சரி நானும் விட்டுட்டேன்.
எங்கே நைட்டு ஒழுங்குனா தூங்கினா தானே ஆகும். எப்போ பார்த்தாலும் அந்த செல்லை நோண்டிக்கிட்டே கிடக்கிறது. டீ கடையில் தான் நிறுத்துறாங்க. அப்படியே வாஷ்ரூம் போகிறீங்கன்னா போயிட்டு வாங்க.
வாங்க.
ஆ சரிம்மா, நீங்கள் முன்னாடி போங்க, ஆர்த்தி எழுப்பி நான் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிடி. தம்பி எப்படி நீங்கள் வாங்கப்பா, காஃபி குடிச்சிட்டு வரலாம்.
ஆண்டி நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் இப்போ வந்துடுறோம்.
ஆ சரி தம்பி.
என்ன மேடம், நல்லா தூங்குனீங்களா?
நான்லாம் நல்லா தூங்கிட்டேன். நீங்கள் தூங்குனீங்களா?
யாரு நான்? நீ தூங்கும்போது நான் எப்படி தூங்க முடியும்?
ஐயோ ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி வாங்க போய் காஃபி குடிச்சிட்டு வரலாம்.
சரிங்க எஜமானி அம்மா, வாங்க.
விஷால்
அதாம்மா, நான் தான்.
போங்க பேபி, உங்களுக்கு வேலையே கிடையாது.
நான் கரெக்ட் பண்ணுறது தாண்டி என்னோட வேலையே.
அதான் கரெக்ட் பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்ன?
இந்த மாமா கிட்ட என்ன பல வித்தைகள் இருக்குமா, அதெல்லாம் இன்னும் உன்கிட்ட காமிக்க ஆரம்பிக்கலையே.
சரிதான், அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க.
உத்தரவு மகாராணி.
அனு, நான் மோனிகா பாட்டுக்கு டான்ஸ் ஆடினேன்டி. எப்பட ஆடுன? நான் பார்க்கவே இல்லை. பெரியம்மா தான் பின்னாடி போய் காஃபி ஷாப் வந்துருச்சு, காஃபி குடிக்க வர சொன்னாங்களா, அதுக்காக அங்கே போனேன். அந்த அண்ணாங்க தான் ரெண்டு பேரும் பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட மோனிகா பாட்டு போட சொல்லி நான் டான்ஸ் ஆடினேன்டி. ஓ அப்படியா, சரி சரி.
என்ன அனிதா, ஒரு மாதிரி டல்லாக உட்காந்துருக்க?
டல்லுலாம் இல்லைங்க, நல்லா தூக்கம். தூக்க கரெக்டில் உட்காந்துருக்கேன், அதான் அப்படி தெரியுது.
அப்படியா? ஆமாம், நானும் தூங்கிட்டேன். இந்த லாங் டிரைவ்லாம் வந்தால் எனக்கு தூக்கம் வந்துடும்.
இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குமாங்க?
ஆ ஆமாம் அனிதா, ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாம். அண்ணே என்னண்ணே வேணும், என்ன சாப்பிட்றீங்க?
தம்பி ரெண்டு டீ ரெண்டு பாலுப்பா.
அக்கா ரெண்டு டீ ரெண்டு பால். அதுக்கப்புறம் என்னக்கா வேணும்? வேற பிஸ்கட் எதுவும் சாப்பிட்றீங்களா? பிள்ளைங்க இருக்காங்கல்ல.
ஆ பிஸ்கட் எடுத்துகிட்டு வாங்கப்பா.
ஒரு அஞ்சு நிமிஷம்க்கா எடுத்துகிட்டு வரேன்.
சரியான பசி மயக்கண்டி. இந்த டீயை குடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு கண்ணே தெரியுது.
ஏன்டி இவ்வளோ நேரம் உனக்கு கண்ணு தெரியலையோ?
கண்ணெல்லாம் தெரிஞ்சது, பசி மயக்கம் சொன்னேன். இவ்வளோ சீக்கிரம்லாம் எந்திரிச்சு வந்தது இல்லைல்ல, அதான்.
ஆமாம் ஆமாம், நீ எல்லாம் பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிறவ, இப்படி வெள்ளனா எந்திரிக்கிறதுல உனக்கு மிட் நைட்டு தானே?
ஆமாம்மா, பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பியோ? அட வசந்தி, இவ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்காத. ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிட்டேன், அதை இவகிட்ட வந்து சொன்னேன். அப்போதுலேருந்து இதையே பிடிச்சிட்டு இருக்கானா பார்த்துக்க. ஓ அப்படியா, சரி சரி.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது அந்த பிளேஸ் போகிறதுக்கு. நல்லா கிராமம் வேற சொன்னாங்க. நான் வில்லேஜுக்கெலாம் போனதே இல்லை தெரியுமா, போய் பார்க்கணும்.
நீ தான் சிட்டிலே வளர்ந்த பொண்ணாச்சே, அதனால் உனக்கு புதுசாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், நானும் தான் எக்ஸைட்டாக இருக்கேன். செல்லக்குட்டி ரெண்டு பேருமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும், சரிங்களா?
பாட்டி, இவ்வளோ பிஸ்கட்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு மூணு போதும். எனக்கும் பிரணாவுக்கும் மூணு மூணு போதும் பாட்டி.
ரெண்டு பேரும் நல்லா உன்கிட்ட ஒட்டிக்கிட்டாங்க பாரு, எப்படி பேசுகிறாங்க அழகா.
அங்கே ரெண்டு பேருமே நல்லா சமத்து குட்டி தான்.
ஆமாம், இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் பாருவேன் எப்படி பேசுகிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது கேட்குறதுக்கே.
ஆமாங்க, இனி நம்மளோட பேரம்பேத்திங்களாம் எப்படி இருக்க போகிறாங்களோ.
ஆமாம் ஆமாம், காலம் மாறிக்கிட்டே தானே இருக்குது. இவங்களே இப்படி இருக்காங்க, இதுக்கு மேலே தான் வருவாங்க.
டீ போதுமா, வேற எதுவும் வாங்கிட்டு வரவா?
ஆ போதும் மாம்ஸ்.
எனக்கு ஓகே, இதே போதும்.
பிஸ்கட் எதுவும் வாங்கிட்டு வரவா?
சின்ன பிள்ளைங்களா நாங்கள் பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு? அதெல்லாம் வேண்டாம், காஃபியே போதும்.
ஏன் சின்ன பிள்ளைங்க தான் சாப்பிடணும்னு எழுதி வச்சிருக்காங்களோ? அப்படிலாம் இல்லையே, நான்லாம் சாப்பிடுவேன் பிஸ்கட்டு.
பாரா, நான் கரெக்டாக தான் கூப்பிட்றேன் பேபின்னு.
லூஸு. அப்புறம் உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்கும்?
நீங்கள் தான் பார்க்க போகிறீங்களே, அப்புறம் என்ன கேள்வி?
ஆர்த்தி, ரொமான்டிக்காக இருக்குமா அந்த பிளேஸு?
ஏன் டூயட் பாட போகிறீங்களோ?
பாரா, நான் கூட யோசிக்கல, இது கூட செம்ம ஐடியாவாக தான் இருக்கு. என்ன ஆர்த்தி, டூயட் ஆடிடலாமா? என்ன கனி, நம்மளும் டூயட் சாங் ஆடிடலாமா?
ஆடலாம் முடியுமான்னு தெரியல, அங்கே போய் பார்க்கலாம்.
வாவ், செமையாக இருக்கும் போலயே. I am waiting. ஏய் மாப்பிள்ள, ஒரு வழியாக மதுரைக்கு வந்தாச்சுடா. போட்டுடலாமா மதுரையோட சாங்க?
அந்த பூஜை சாமான்லாம் இதில் தானக்கா இருக்குது? ஆமாடி அனிதா, இன்னொரு பேக் இருக்குது, அதில் பொங்கல் வைக்கிறதுக்கு சாமான்லாம் வச்சுருக்கேன், இதில் பூஜா சாமான்லாம் இருக்குது. சரிக்கா, நான் எடுத்துகிட்டு முன்னாடி போகிறேன், வரீங்களா எல்லாரும்? ஆமாடி அனிதா, ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க தான் நடக்க முடியும், ஒத்தையடி பார்த்தா தானே அது. அதனால் ஒரு ஒரு ஆளாக முன்னாடி போங்க, அப்படியே வரலாம். ஆ அதான்க்கா, நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் எல்லோரும் கூட்டிகிட்டு வாங்க. ஆ சரி அனிதா.
ஏக்கா, உங்க சாமி இருக்கிற ஊர் வந்துருச்சா?
ஆமாம் நிம்மி, இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்டி.
அப்போ வாங்கக்கா, நடக்க ஆரம்பிக்கலாம்.
அக்கா நடக்கணும்ல, வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். ஒரு ஒரு ஆள் அப்படியே பின்னாடி வரட்டும். அது இல்லாமல் ஒன் பை ஒன்னாக தானே நடக்கணும்னு சொன்னீங்க, ஒத்தையடி பாதைன்னு சொன்னீங்கல்ல, அதனால் நம்ம முன்னாடி போகலாம். அப்படியே வரட்டும் ஒரு ஒரு ஆளாக. பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும் தானே இடம், அப்புறம் என்ன?
ஆமாம் உமா, நீ சொல்கிறதும் சரிதான். ஏன்னா நான் போய் பூஜைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வைக்கணும். அனிதா முன்னாடி போயிட்டா. பொங்கல் வேற ஒரு ஆளை வைக்க சொன்னேன், என்னன்னு தெரியல, எதுன்னு பார்க்கணும் வேற. சரி, அந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்க வரட்டும், நம்ம முன்னாடி போகலாம். வசந்தி இங்கே இருக்காளா இல்லை முன்னாடி போயிட்டாளா?
அக்கா பாப்பா வேற அழுதுட்டு இருந்தாளா, அதால் சமாதானப்படுத்துறதுக்கு வேடிக்கை காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனா. ஆ, அனிதா அக்கா பின்னாடி தான் போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அனிதா கூட போயிருந்தா பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. சப்போஸ் அவள் இங்கே இருந்தாலும் பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, கூட்டிகிட்டு வரட்டும். சரி, முன்னாடி நம்ம போகலாமா?
உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தாங்க பிரணவ் இருக்கா, அதனால பிரச்சனை இல்லை. சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாம்.
ஏங்க்கா பொங்கல் நீங்கள் வைக்காமல் வேற ஒரு ஆளை வைக்க சொல்லியிருக்கீங்க?
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் அனிதா முன்னாடி போயிட்டா, அவள் ரெடி பண்ணிகிட்டு இருப்பா. சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாம்.
ஆ சரிங்கக்கா.
என்ன மேடம் பார்த்துட்டு இருந்தா எப்படி? உங்கள் ஊரெல்லாம் சுற்றி காட்ட மாட்டீங்களோ?
ஆ போகலாம்.
என்ன பட்டாசு, நம்மளும் போகலாமா?
எதுக்கு டூயட் பாடவா?
ஆமாம்ல, ஆ பாடிடலாம். என்ன மேடம் சுற்றி காட்டுவீங்களா?
ஏங்கா, நம்ம விறகு அடுப்புலாம் சமைச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? ஆமாடி, இப்போலாம் சிலிண்டர் வந்தனால யாரும் இந்த விறகு அடுப்பில் மேக்ஸிமம் சமைக்கிறதே இல்லை, கேஸு தான். இப்போ கோவில் திருவிழாவில் ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் அது மாதிரி தான்க்கா விறகு அடுப்புலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விறகு அடுப்பெல்லாம் சமைச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்டி.
ஆமாக்கா, நம்ம சின்ன வயசுல விறகடுப்பு சமையல் தானே. அந்த நாட்கள்லாம் திரும்ப வருமாடி? பாரு எம்புட்டு காலம் மாறி போச்சுன்னு. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாக்கா எங்கே ஆளை காணோம்? இந்தா அவங்கெல்லாம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கடி. நான் தான் நான் பொங்கல் வச்சுட்டு வரேன், நீங்கள் அங்கேயே உட்காருங்க, வெயிலாக வேற இருக்குது, சின்ன பிள்ளைய வச்சுருக்கீங்கன்னு சொன்னேன். அதான் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்களாம் வரேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்கள வேற வச்சுருக்காங்கல்ல.
ஐயா சங்கரு, ரவி, எப்படியா இருக்கீங்க?
பெரிய ஐயா நல்லா இருக்கோம், நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நான் என்ன ஐயா, எனக்கும் போலதான் நல்லா தான் இருக்கேன்.
பெரிய ஐயா, நம்ம அங்காளி பங்காளி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ரவி, எல்லாருமே சௌக்கியமா இருக்காங்க ஐயா. உங்க வீட்டுல பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் பெரிய ஐயா. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் பெரிய ஐயா.
என்னது சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க?
எங்க பெரிய ஐயா சொல்ல முடியுது, வேலையெல்லாம் அப்படி போயிட்டு இருக்குது. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். தம்பிக்கு வேற கொஞ்சம் லீவ் இருந்துச்சா, சரி சேர்ந்தாப்புல குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கலை வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
ஆமாய்யா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எல்லாரும் பார்க்க முடியுது. ஆமா, நீங்க போன வருஷம் வரல தானே?
ஆமாம் பெரிய ஐயா, அப்போ வர முடியல. சரி இப்போ அமாவாசை வேற, சரி நல்ல நாள் போய் சாமியை கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லி தான் குடும்பத்தோடு வந்தோம். குலதெய்வத்தோட அருளும் நமக்கு வேணும்ல.
ஆயா, அதெல்லாம் கண்டிப்பா. நம்ம சாமி எப்பயும் நம்ம கூட தான் இருப்பாங்க.
அப்புறம் பெரிய ஐயா, பூஜை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம், கொஞ்சம் அலங்காரம் பண்ணுறீங்களா?
சரியா, அதுதான் என்னோட வேலையே, சிறப்பா பண்ணிடலாம்.
செமையா இருக்குடா பிளேஸு. ஆமாடா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு இந்த பிளேஸ். அப்புறம் மச்சி, எதுக்கு வெயிட்டிங்? டூயட் சாங் போட்டுடலாமா? I am also waiting டா மச்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும்.
அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் எப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா?
பாய்.